பழைய அப்பா. திடீரென வண்டி நின்று விட்டது. சலித்துக் கொண்டே சரிபார்த்துக் கொண்டான் சங்கரன். சாரதியும் அருகில் நின்றாள். வீட்டில் இருந்து புறப்பட்டு இது நான்காவது முறையாக நிற்கிறது. சரி செய்து சரி செய்து வருவதற்குள் நேரம் வேறு ஆகிவிட்டது. அது சாரதியின் வண்டி. வாங்கி வாங்கி நீண்ட நாள் ஆகிறது. சாரதிக்கு இது தாமத திருமணம். சங்கரன் மறுதரமாக இவளை மணந்து கொண்டான். சாரதியின் அப்பா மிகவும் வயதானவர். கொஞ்சமும் சுத்தபத்தம் ஏதுமின்றி இருந்தார். பேச்சும் அதே போலத்தான். அவரை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிடலாம் என்று நச்சரித்துக் கொண்டே இருந்தான் சங்கரன். அவனது வார்த்தையை மறுத்தால் மணவாழ்வு விரிசல் வந்துவிடுமோ என எண்ணிய சாரதி அவனோடு முதியோர் இல்ல மனு வாங்குவதற்காக புறப்பட்டு வந்தாள். இந்த வண்டி இப்படி மக்கர் செய்கிறது. இந்த வண்டியை மாத்திட்டு புதுசா வாங்கலாமே சாரதி என்றான் சங்கரன். இந்த வண்டி ரொம்ப ராசியானது. எவ்வளவு கஷ்ட காலத்திலும் இந்த வண்டிதான் சிரம பரிகாரமாய் உதவியது. இது பழையதாக இருக்கலாம், ஆனால் பயனுள்ளதாக இருக்கிறதே என்று அவள் பதில். அவள் பதில் சொன்னபோது சுரீரென ஏதோ உரைப்பது போல தோன்றவே, அப்பா இருக்கட்டும், முதியோர் இல்லத்திற்கு நாம் போக வேண்டாம் என்றவன் வண்டியை உசுப்ப ஸ்டார்ட் ஆகியது. வீடு நோக்கி விரைகிறது.